வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி இது திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆனார் 2025 மார்ச் 29. நிறைய பேருக்கு குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிம்மராசி மக நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 5 + 20 25. 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். என்னோட கணக்குப்படி ஒரு சில பேருக்கு ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். இந்த சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பகவான் மீன ராசிக்கு ஒரு நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். 2025 சனி பகவானுடைய பயிற்சியானது அந்த பயிற்சிக்கு பிறகு வக்கரமாகி திரும்ப கும்பராசிக்கு வக்கரகதியிலே மீனராசிக்கு போயிட்டு வக்கர நிவர்த்தியாகி இருக்கிறார். அது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சரியான பலன்கள் கொடுக்கல, 8ஆம் இடத்தோட பலன்களை கொடுக்கல. ஒரு சில பேருக்கு கஷ்டத்தையும் கொடுத்தது. ஏன்னா வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பாதிப்புகள், அதாவது சனி பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனைகளை கொடுத்தது. ஆனால் ரொம்ப மோசமான பிரச்சனைகள்னு சொல்ல முடியாது, அதுக்கு உண்டான ஆரம்ப காலமாக கொடுத்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வேலை சார்ந்த கொஞ்சம் பிரச்சனைகள், தொழில் சார்ந்த கொஞ்சம் பிரச்சனை, வருமானத்தில் கொஞ்சம் குறைபாடுகள், அது மாதிரி இது மாதிரியெல்லாம் இருக்கும்போது இப்போது மீன ராசியில் அந்த வாக்கியம் பஞ்சாங்கப்படி இப்போ இதிலிருந்து உங்களுக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும்.
8ஆம் இடத்துடைய பலன்கள். தசாபுத்தி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள். அதாவது தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணும். இந்த சனி பகவான் வந்து ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திர ஸ்தானாதிபதி, 6 குடைய கிரகம். இந்த 2 பாவத்துக்கு அதிபதியாக வர்றதுனால இந்த சூரியனோட வீட்டுக்கு நன்மை செய்யாது இந்த சனி பகவான். உங்கள் சுய ஜாதகத்தில் யாராருக்கெல்லாம் வந்து சனி பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கோ, வக்கரமாக இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில ப்ராப்ளம்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. என்ன மாதிரியான ப்ராப்ளம்னாக்கா, நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து, அதாவது தொழில் செய்கிறீங்கனாக்கா தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், வேலை செய்கிறீங்கனாக்கா வேலையில் இடமாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். இல்லை வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் உங்கள் சுய ஜாதகத்தில், இப்போ அந்த வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வேறு வகையில் ஏதாவது கிரகங்கள் பாதிப்பு இருக்கா, இல்லை சனி பார்க்கக்கூடிய இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவே இருக்கலாம், அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இப்போ சுக்கரதசையிலேருந்து, இப்போ சுக்கரதசைனா என்னோட கணக்குப்படி நான் 25 வயசு வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ 16 வயசுலேருந்து ஒரு 20-25 வயசு வரைக்கும் சுக்கரதசை எப்படி இருக்கும்? சுக்கிரன் வந்து சனிக்கு நட்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வீட்டுக்கு நன்மை செய்யாது. இந்த வீட்டுக்கு நன்மை செய்யாத கிரகம் இப்போ சனியுடைய பார்வையில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி வராரு, அந்த இடத்துல இருந்தாலோ இல்லை அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல சுக்கிர பகவான் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைனாக்கா இந்த தசா புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னு வச்சுங்களேன். அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், படிப்பு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது வந்து நிறைய மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், வேற மாதிரி ஒரு ட்ராக்கை மாற்றி விட்டுரும். அதனால படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனத்தை எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில். 20 வயசுக்கு மேலே இப்போ வந்து வேலை தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், படிப்பெல்லாம் முடிச்சு வேலை தேடுறீங்கனாக்கா புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேலையை பொறுத்த வரைக்கும் என்ன எனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, எம்ப்ளாய்க்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எம்ப்ளாய்க்கு நல்லாவே இருக்கும். ஒரு புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் வேலை கிடைக்கும். இந்த வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் ஒரு சில பேருக்கு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு 2026 தசா புத்தி யாருக்காவது மாறுச்சுன்னா, அதாவது புத்தி மாறுச்சுனாக்கா, புத்தினா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மார்ச் மாசத்துலயோ இல்லை இந்த வருஷ எண்டில் ஏதாவது ஒரு கிரகங்கள், அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மாறுச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில மாற்றங்களை பார்க்கலாம். இப்போ வேலை இழப்பு இருந்துச்சுனாக்கா வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் பார்க்கலாம். இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னாக்கா இப்போ புதுசாக வேலை கிடைக்கலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு தேடுறீங்கனாக்கா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கலாம். நிறைய உங்களுக்கு மாற்றங்களை இந்த ஆண்டு கொடுக்கும். அது நல்ல மாற்றங்களா இல்லை வந்து கஷ்டப்படக்கூடிய மாற்றங்களா? கஷ்டப்படக்கூடிய மாற்றங்கள் அந்த அளவுக்கு வராது, நீங்கள் வந்து கவனமாக இருந்தீங்கனாக்கா.
26 வயசுலேருந்து 31 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ இந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல மறையிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கொடுத்துரும், வேலைலாம் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ஆதிபத்தியத்துக்கு, அதாவது இந்த வீட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகத்துக்கு இப்போ வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். அதாவது ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை இப்போ தேடுறீங்கன்னாக்கா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஆதிபத்தியத்தில் இருந்தால். இப்போ நல்ல ஆதிபத்தியத்தில் இல்லை, இப்போ வந்து சூரியன் வந்து நீசமாக இருக்காருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நிறைய தடையை கொடுக்கும், தடுமாற்றங்களை கொடுக்கும், வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். வேலையை ஒரு சில பேருக்கு வந்து போயிட்டு வேலை கிடைக்குது. நீசமாக இருந்தால் மட்டும் இல்லை, இந்த ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணால், இப்போ 12ஆம் இடத்துல இருந்தால் பரிவர்த்தனை ஆகிடும். இப்போ ராசிக்கே வந்துடுவார், அவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் பரிவர்த்தனை கிரகங்கள், அதாவது சனி எந்த கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஆனால் சூரியனோட ஆயிருக்கூடாது. சூரியனோட ஆயிருந்தால் உங்களுக்கு அந்த 6, 8 பரிவர்த்தனை ஆகிடும், அது வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி ஆகாமல் வேற எந்த கிரகத்தோடும் பரிவர்த்தனை ஆயிருந்துன்னு வச்சுங்களேன், இப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த அஷ்டம சனி மாதிரியே இருக்காது, கஷ்டமே இருக்காது உங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ அஷ்டம சனியில வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 31 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும் சந்திர தசை. இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், ராசிக்கு விரையாதிபதி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகாதிபதினு கூட சொல்லலாம். ஏன்னா சூரியனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்வார், சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் நன்மை செய்வார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த காலகட்டங்களில் சந்திர தசையில். ஆனால் இந்த சந்திர பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, இப்போ மக நட்சத்திரத்துக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, மக நட்சத்திரம்னா கேது. இந்த கேது பகவான் மட்டும் இந்த சந்திர பகவானுக்கு மறையாமல் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து வேலை அமையும், வேலையில் வந்து நல்ல ஒரு உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை மாற்றங்களும் இந்த சந்திர தசையில் பார்க்கலாம். ஆனால் அந்த கேது பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும், வேலை ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும், நிறைய வந்து மன அழுத்தத்தை கொடுக்கும், வேலை பிரச்சனை நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேது பகவான் மறையாமல் இருக்கணும். மறையாமல் இருந்தால் ஓகே, மறைஞ்சிருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, வேலை ரீதியாக கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் வேலையில் வந்து வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அதே மாதிரி வீட்டில் கூட கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்துச்சுனாக்கா தவிர்த்துறது நல்லது. இதே சந்திரதசை அப்படின்னாக்கா முதல் 5 வருஷம், பின்னாடி 5 வருஷம், அதாவது சனி புத்திக்கு முன்னாடி சனி புத்திக்கு பின்னாடி, அதாவது சனி புத்திக்கு பிறகு இதுக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி முடிஞ்சணும். இன்னும் 1.5 வருஷம் இருக்குதுன்னு வச்சுங்களேன் அஷ்டம சனி, இந்த அதாவது திருக்கணித முறைப்படி இப்போ வந்து இதுக்குள்ளே முடிஞ்சுனாக்கா இப்போ சனி புத்தி அடுத்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா அந்த சனி புத்தியிலேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான காலகட்டங்கள் தான். நீங்கள் வேலை ரீதியாக ரொம்ப உஷாராக இருக்கணும், எதுலேயுமே கவனக்குறைவாக இருக்காதீங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். முதலீடு அதாவது எதுவாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி பணம் கொடுக்குறதோ வாங்குறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம்.
41 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இந்த ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தசையில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு. இடமாற்றங்கள்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதாவது செவ்வாய் நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு வேலையில் வந்து உயர் பதவி கிடைக்கும். செவ்வாய் வந்து சரியில்லைன்ற பட்சத்தில், அதான் ரெண்டு விஷயம்தான் உங்களுக்கு. செவ்வாய் வந்து மறைவு ஸ்தானத்தில் மட்டும் இருக்கக்கூடாது உங்கள் சுய ஜாதகத்தில். அப்படி மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா இப்போ வேலை பிரச்சனை கன்ஃபார்மாக வரும். மறைவு ஸ்தானத்தில் இல்லை அப்படின்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக சம்பள உயர்வு, இது மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துங்க. இது செவ்வாயில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அது மாதிரி நிறைய பிளான் எல்லாம் பண்ணலாம். இந்த செவ்வாயை நம்பி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அஷ்டம சனி மாதிரியே இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து 48லேருந்து 66 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு சொல்லவே தேவையில்லை. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நிறைய பாடாப்படுத்தும். ஏன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து சனியோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி ராகு வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் 10 டீட்டெயில் எடுக்கணும். இப்போ எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதி மறையாமல் இருக்கணும். ராகுவுக்கு அந்த நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும். இன்னொன்று வந்து அந்த வீட்டதிபதி வந்து சனி பகவானுக்கு வந்து பகை கிரகம் இல்லாமல் இருக்கணும். இது மாதிரி ஏதாவது ஒன்றுத்துல வந்து மாட்டிக்கும். அப்போ கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடும். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இப்போதான் பலமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வேலையில் பிரச்சனை. அதில் இந்த 1.5 வருஷம் அந்த ராகு தசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் தப்பிக்கணும். தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். தொழிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்லாம் போகாதீங்க தயவு செஞ்சு. இன்னொன்று, இந்த பணம் வந்து முதலீடு போடுறீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து இப்போ கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறது நல்லது. பெருசாக வந்து முதலீடு இறக்கக்கூடாது, பணத்தை இறக்கவும் கூடாது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காம இருக்கிறதோ இது மாதிரி நிறைய. அப்போ தொழில் எப்படி தான் சார் பண்ணுறது, தொழில் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் அளவாக பண்ணுங்க. பண்ணாமல் இருக்க முடியாது. நீங்கள் தொழிலெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உட்காந்துருக்குன்னு சொல்ல முடியாது. தொழில் எப்படியா ரன் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம வேகத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க. அப்போ தான் வந்து இந்த ராகு தசையில் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்காமல் இருக்கலாம். ஏன்னா ராகு இருக்கிற இடத்த பொறுத்து நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா சனியோட வீட்டில் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எம்ப்ளாய்க்கு பரவாயில்ல, எம்ப்ளாய்க்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியுமே தவிர நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த வாக்கிய பஞ்சாம்படி வரக்கூடிய சனி பயிற்சிக்கு பிறகு இப்போதான் வந்து ஒரிஜினல் சனி உங்களுக்கு ஆரம்பம். அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பம். இதுக்கு இதன் பிறகுதான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். தசாபுத்தி சரியா இருந்தால் மட்டுமே நன்மை. தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இப்பயே தெரிஞ்சிருக்கும். அதாவது 2025 திருக்கணித முறைப்படி வந்து சனி பயிற்சி ஆனது இல்லையா, அப்பயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக உங்களுக்கு கைமீறி போயிருக்கும். இப்பவே அது தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சமீப காலமாக. அப்போ புரிஞ்சுக்கலாம் நீங்கள். இதன் பிறகு அதாவது நல்லா போயிட்டு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
நல்லா போல கஷ்டத்தில் போகுதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, அவ்வளோதான். ரெண்டு விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நிறைய இருக்குது, அதுலேயும் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு ஆரம்பிக்கும் போது, அதாவது அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போது ஒரு தொழில் தொடங்கி இல்லை ஒரு வேலை கொடுத்து ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் நடக்க வச்சு நல்லபடியாக போக வைக்கும். அப்படியே போயிட்டே இருக்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வக்கர நிவர்த்தியாகி இப்போ வந்து ஸ்டடியாக ஒரு மீன ராசியில் வந்து ஒரு பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கிறார் இல்லையா? இப்போதான் வந்து முழுமையான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களை லாக் பண்ணும். அதனால் இதுக்கு முன்னாடி நல்லபடியாக போயிட்டுருக்கு தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்குனாலும் நீங்கள் இருக்கிற வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க, தொழில் செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருங்க. அதோட ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரிலாம் தயவு செஞ்சு போகாதீங்க. இதுக்கு முன்னாடி நல்லா வந்துட்டு இருந்தால் கூட இப்போ விட்டுறது நல்லது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக போகணும். அதாவது நல்லா போனாலும் கவனமாக போகணும். இல்லை ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு, எனக்கு வந்து ஏதோ ஒரு சிம்டம்ஸ் தெரியுது, கஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி தெரியுது, ஏதோ தடுமாற்றம் தெரியுது, ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீல் வருது அப்படின்னு தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தசைக்கு சொல்கிறது. இது வந்து மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குடும்ப சூழல்லாம் நல்லாயிருக்கும். குடும்ப பொருளாதாரம், குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் அந்த அளவுக்கெல்லாம் பெருசாக வராது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த ராகு தசையில் இந்த சனி பகவான். 66 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசைக்கு சொல்லவே தேவையில்லை. அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால பெருசாக கஷ்டங்களை கொடுக்காது. இப்போ வந்து ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இன்னொன்று வந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். ஒரு சில பேருக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு இருந்து கூட தசை நடத்திட்டு வரும். ஆனால் அவங்களுக்கு கூட நல்லா இருந்திருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல சனி போறாருன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல சனி போகும்போது ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும். என்ன மாதிரி மாற்றங்கள் அப்படின்னாக்கா நிறைய அவமானப்படக்கூடிய சூழ்நிலை வரும், கஷ்டத்தை நிறைய கொடுக்கும், மனசு ரீதியாக நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால குடும்ப சூழல்லாம் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா, ஏன்னா அந்த இடத்தையும் 10ஆம் பார்வையாக சனி பார்க்குறார். இப்போ அவங்க மூலியமா கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, அது மாதிரி மனசு ரீதியாக பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அஷ்டம சனி காலகட்டத்தில் 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கறது. ஏன்னா 5ஆம் அதிபதியோட தசை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த 5 கூடைய, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னா குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கொடுக்கும். இன்னொன்று வந்து அஷ்டமாதிபதிக்கு உண்டான பிரச்சனைகளும் கொடுக்கும். ரெண்டுமே. அதனால நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது, தீமைன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக நடந்துங்க, அதாவது இந்த குரு தசையில. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவுகள் கம்மியாகும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். வர வேண்டிய பணம் வரணும் அப்படின்னாக்கா இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான நன்மைகள், அதாவது இதுக்கு முன்னாடி கஷ்டங்களை கொடுத்துருந்தா இந்த அஷ்டம சனி, அதாவது ஒரு 1.5 வருஷ காலமாக கஷ்டங்களை கொடுத்துருந்தா இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். அதாவது கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி இந்த குடும்ப சூழலும் வேலையும் தொழிலும் கொஞ்சம் பார்த்துங்க இந்த குரு தசையில். ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா 8ல் சனி, அது உடல் நலத்தையும் கொஞ்சம் பாதிக்கும். அதனால மக நட்சத்திரக்காரர்கள், அதாவது சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனியுடைய பயிற்சி அப்படிங்கிறது, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவான் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.